Praise the Lord. ரட்சகராம் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவரையும் வேதம் தியானம் பாக்கியம் நிகழ்ச்சிக்கு நான் வரவேற்கிறேன். உனக்கு இருக்கிற இந்த பலத்தோட போ, நீ இஸ்ரவேலை மீதியானின் கைக்கு நீங்களாக்கி ரட்சிப்பாய், உன்னை அனுப்புகிறவன் நான் அல்லவா என்றார் என்று சொல்லி நியாயாதிபதிகள் ஆறு பதினான்கிலே நாம் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, ஒரு புதிய ஆண்டுக்குள்ளே நாம் கடந்து போயிருக்கிறோம். தேவ ஆசீர்வாதத்தை நாம் எப்படி சுதந்திரித்துக் கொள்கிறது, அது எப்படி காத்துக்கொள்கிறது என்கிற பல எண்ணங்கள் நமக்குள்ளே ஓடிக்கொண்டே இருக்கும். கிதியோன் மீதியானுடைய கைகளுக்கு கோதுமை தப்பி வைக்கும்படியாக இதோ ஆலையில் சமீபமாய் போரடித்தான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அதை பார்த்த கர்த்தர் கிதியோனை பார்த்து, பராக்கிரமசாலியே, உனக்கு இருக்கிற பலத்தோடு நீ போ என்று சொல்லி அவனை அனுப்புகிறதை குறித்து நாம் பார்க்கிறோம். அவனும் தேவனுக்கு கீழ்ப்படிந்து போனபடியினாலே மீதியானரை மேற்கொண்டார் என்று சொல்லி நாம் அறிய முடிகிறது. இன்றைக்கு நாமும் கூட நம்முடைய ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்கிறதற்கும் நம்முடைய ஆசீர்வாதங்களை சத்துருக்கள் அழித்து போகாதபடி தேவன் காக்க வல்லவராயிருக்கிறார். எனவே கிதியோனைப் போல அவர் மேலுள்ள விசுவாசம் சிறிதளவு விசுவாசம்தான், அது கடுகளவு விசுவாசமாக இருக்கலாம். அந்த விசுவாசத்தோடு போ என்று சொல்லி கிதியோனை அனுப்பினதைப் போல நம்மையும் இந்த ஆண்டுக்குள் தேவன் அனுப்புகிறார். கிதியோனைப் போல தேவனை பின்பற்றி போவோம். நம் வாழ்க்கையில் தேவன் நமக்கு ஜெயம் கொடுப்பார். ஆமென்.